ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தந்தலை மலையோட ரகசியங்கள், தந்தலை மலையை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஒன்றாவே வந்து பயணிக்கலாம். பிரம்மாண்டத்தின் நடுவில் எழுந்த ஒளிமலை யுகங்கள் பிறந்து யுகங்கள் மறையும் அந்த அளவுக்கு பழமையான காலம். சிருஷ்டியின் முதல் பரவசத்தில், சத்திய யுகத்தின் தொடக்கத்தில், பரம்பொருள் சிவனின் தியான ஒளி தூய தீ ஜோதி போல பிரபஞ்சத்தை அலைகளாக நனைத்து கொண்டிருந்தது. அந்த தியான ஒளியில் இருந்து ஒரு தீவிர சக்தி பூமியிலே இறங்கியது. அது வடக்கே இமயத்தின் அமைதியைப் போலவும் தெற்கே புனித மலையின் அருமையுடனும் கூடிய ஒரு புதிய சக்தி தலமாக உருவாகவும் தீர்மானிக்கப்பட்டது. அந்த ஒளி கலந்த கற்கள் ஒன்று கூடி உயர்ந்து கொண்டே போய் தெய்வீக தியானத்திற்கான மலை என்ற புராண வரம் பெற்ற மலையாக பிறந்தது. அதே மலை பின்னாளில் நாம் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கும் தந்தலை மலை என்று அழைக்கப்பட்டது. மலை பிறந்ததும் அனந்த காலத்தில் தியானம் செய்த அகவலர் ரிஷி எந்த அந்த இடத்தை நோக்கி இழுக்கப்பட்டார். அவர் ஞான திருஷ்டியில் பார்த்தார். இந்த மலையின் உச்சியில் இறைவன் அமரப்போகிறார். முதல் முறையாக ரிஷி அந்த பாறைகளின் மேல் அமர்ந்து பிரணவ ஜபம் செய்தார். மேலுலகத்தில் தேவர்கள் கவித்துவமாய் பார்த்தனர். மலையின் அடியில் காற்று கூட மந்திர நிசப்தத்துடன் நிலை கொண்டது. அந்த நாள் முதல் தந்தலை மலை ரிஷிகள் தியானம் செய்த முதல் நிலையம் ஆனது. ரிஷியின் தியானம் உச்சத்தை தாண்டி சென்றபோது அவருக்கு சிவபெருமான் திருவருளால் ஒரு அகண்ட காட்சி கிடைத்தது. சிவன் இவ்வாறு கூறினார்: இந்த மலைக்கு என் செல்ல புதல்வன் முருகன் பூரண தியானத்தை அருளப் போகிறார். இங்கு அமரும் சக்தி யுகம் யுகங்களுக்கும் குறையாது. அதன் பின் மலைக்குள் மறைந்திருந்த ஒளி பாறைகள் திடீரென பிரகாசித்தது. மரம், காற்று, கல், மண். அந்த நாளிலிருந்து தந்தலை மலை சிவனின் வரம் பெற்ற மலை என்றே பலரால் அறியப்பட்டது. இந்த மலைக்கு ஏன் தந்தலை என்ற பெயர் என்ற கேள்வி அனைவருக்கும் எழுந்தது. புராணக்கதை கூறுவது, ரிஷிகளில் யாகத்தில் தேவர்கள் ஒன்று கூடி இந்த மலை தெய்வங்களின் தலைப்பகுதி போன்ற உயர்வு கொண்டது. தெய்வ தலையடி தந்தலை என்று அழைத்ததாகவும் குறிப்பிடப்படுகிறது. அதாவது தலையின் மீது தங்கிய தெய்வ சக்தி என்பதே தந்தலை என்ற பெயரின் உண்மைத்தன்மை. சிலர் இதை தெய்வங்கள் தந்த தளமாய் மாற்றிய தலை என்றும் சொல்வார்கள். இந்த இரண்டும் உண்மையே.
ஒரு புனிதமான அமாவாசை இரவு. மலையின் முழுவதும் அசாதாரணமான அமைதி. ரிஷிகளின் தியான நாதம் மட்டுமே ஒலித்தது. அந்த நேரத்தில் அஷ்ட திக்குகளிலிருந்தும் தேவர்கள் ஒளி வடிவில் மலையை வந்து சூழ்ந்தனர். இடது பக்கம் அக்னியும், வலது பக்கம் வாயுவும், மேல் பக்கம் இந்திரன், திசை முகங்களில் நாகதேவர்கள். அந்த இரவு மலையில் தெய்வ ஒளி தாங்க முடியாத அளவு பெரிதாக பாய்ந்தது. தேவர்கள் அனைவரும் ஒரே வார்த்தை கூறினார்கள்: இந்த மலையில் பின்னாளில் முருகன் தியானம் செய்ய வருகிறார். நாங்கள் இந்த நிலத்தை முன்கூட்டியே சுத்திகரிக்க வந்தோம். அந்த நாளே தந்தலை மலை தேவர்களின் விருப்பத்தலம் என்ற நிலையை பெற்றது. தந்தலை மலையின் உச்சியில் முதலில் தியானம் செய்தவர் ரிஷிகள் அல்ல, அக்னி தேவரே என பண்டைய கருத்துகளும் கூறுகின்றனர். ஒரு நாள் பிரம்மதேவர் யாகம் நடத்திய போது அக்னி தன்னுள் ஒரு தெய்வீக ஒளி இறங்குவதைக் கண்டார். அந்த ஒளி மலையில் அமர்ந்து ஒரு புனித தியான வடிவத்தை உருவாக்கும் என்று அக்னி தேவர் உணர்ந்தார். இங்கு வரப்போகும் அந்த அசாதாரண சக்தியானது யுகங்களை மாற்றக்கூடிய சக்தி. அவர் தந்தலை மலையில் நாற்பத்தி எட்டு நாட்கள் நின்று தீ ஜோதி தியானம் செய்தார். அவரது தபஸ்யையால் மலை முழுக்க தீ ஒளி, சிவ ஒளி, சக்தி ஒளி என்று மூன்று வர்ண ஜோதிகள் உருவானது. அது பின்னாளில் முருகனின் மூன்று கண்களின் ஜோதி என்றும் அறியப்பட்டது. அக்னியின் தபஸ்யை மலையில் உள்ள வெப்பமான தியான சக்தியாக பதிந்து கிடக்கிறது என சித்தர்களும் கூறுவார்கள். ரிஷிகள் தபஸ்யை தொடங்கிய போது மலையில் முதன்முறையாக வேத குரல் ஒலித்தது. அகவல் ரிஷி பிரணவ ஓம் என்ற நீண்ட ஜபம் செய்தார். அந்த ஒளி மலையின் உள்ளடி குகைகளில் மோதிச் சென்று ஒளி ஒளியாகவும் வெளிப்பட்டது. இந்த ஒளி பரவும் போது இயற்கை நடுங்கினது அல்ல, அது ஆனந்தத்தில் திளைத்தது. மலையில் முதல் முறையாக காற்று பரவசத்தில் நின்றது. மரம், இலை அசைவும் நிறுத்தியது. காலம் கூட அதிசயத்தில் சுண்டியது. வேத நாதம் முடிந்தவுடன் ரிஷி உணர்ந்தார், இங்கு ஒளி தங்கி ஒளியாகிறது. அந்த நாளிலிருந்து தந்தலை மலை பிரணவ ஓம் சக்தி நிறைந்த மலை எனவும் அறியப்பட்டது. பூமியில் எண்ணற்ற மலைகள் இருந்தும் ஏன் இந்த தந்தலை மலையே என்று பல கேள்விகள் எழுந்தபோது தேவர்கள் விவாதித்த போது மூன்று காரணங்கள் சொல்லப்பட்டன. புவியின் நாபி புள்ளி, அதாவது மலை இருக்கும் இடம், பூமியின் ஆற்றலை நேராக ஈர்க்கக்கூடிய மையப்புள்ளியில் இருக்கிறது. இது ஜீவ நாபி என சித்தர்கள் கூறுவார்கள். இரண்டாவது, அசைவில்லா காந்த சக்தி. தந்தலை பாறைகளில் ஒரு அயரா பாறை உண்டு. அது காந்தம் போல ஆற்றலை பிடித்து வைத்துக் கொள்கிறது. அங்குதான் முருகன் தியானிக்க விரும்பினார்.
மூன்றாவதாக எதிர்கால தலைமுறையை காப்பதற்கான அருள். தேவர்கள் கணித்தனர், கலியுகத்தில் மனிதர்கள் துன்பத்தால் சோர்ந்து போவார். அந்த நேரத்தில் தந்தலை முருகன் அவர்களை காப்பான். இதற்காகவே ஏராளமான தேவர்கள் இந்த மலையை புனிதப்படுத்தி அதன் கீழ் நூற்றுக்கணக்கான சக்தி வடிவங்களை புதைத்தனர். இதில் சில இடங்கள் இன்றும் யாராலும் எட்ட முடியாதவை. ரிஷிகளும் தேவர்களும் தியானித்த போது மலையில் ஐந்து பிரத்யேக சக்தி பாறைகள் ஒளி வடிவில் தோன்றின. அவை ஒளிப்பாறை, அதாவது மூலசக்தி. இரண்டாவது நாதப்பாறை, ஒளி சக்தி நிறைந்தது. மூன்றாவது யோகப்பாறை, தான சக்தியை பல மடங்கு விரிதாக்கும். நாகப்பாறை, நாக தேவர்கள் காக்கக்கூடிய புனிதமான பாறை. காந்த சக்தி பாறை, முருகனை நேராகவே ஈர்க்கக்கூடிய பாறை என்று சித்தர்கள் இன்றும் இந்த ஐந்து பாறைகளை சொல்கிறார்கள். இந்த ஐந்து பாறைகள் தான் தந்தலை மலையின் உயிர். கண்களுக்கு உடையவர்களுக்கு மட்டுமே இவை ஒளியுடன் தெரியுமாம். அதாவது நிர்வாண நிலையை அடைந்த சில யோகிகளுக்கு மட்டும் இந்த பாறைகள் வடிவம் மாறி ஜோதி போல தெரியும். ஒரு நிர்மலமான பௌர்ணமி இரவு. மலையின் மேல் வெள்ளி ஒளி பரவியிருந்தது. ரிஷிகள் தியானத்தில் அமர்ந்திருந்தனர். அந்த நேரத்தில் வெண்மையான ஒளிப்பந்து மேலுலகத்திலிருந்து இறங்கியது. முழு இரவும் அது மலையின் உச்சத்தில் மிதந்தது. அதன் உள்ளே ஒரு அற்புதமான தெய்வ வடிவம். காலை வெளிச்சம் பிறக்கும்போது அந்த ஒளி திடீரென தரையை தொட்டது. அதுவே தந்தலை முருகன் இறங்கும் முதல் முன் சிக்னல் என்று ரிஷிகள் உணர்ந்தார்கள். அந்த ஒளி நான்கு திசைகளிலும் பரவியது. பறவைகள் தியானம் செய்யும் போல ஒளியில்லாமல் நின்றன. காற்று வாசனையும் மாறியது. ரிஷிகள் கண்கள் திறந்து கூறினர், இனி இந்த மலையின் முருகனின் காலடி ஒலி கேட்கப் போகிறது என்று கூறினார்கள். அந்த நாள் முதல் தந்தலை மலை தெய்வ அவதாரத்திற்கு தயாரான மலையாக மாறிவிட்டது. பரம்பொருள் சிவனும் சக்தியும் ஒரே தியானத்தில் ஒன்றாக கலந்தபோது ஒரு அரிய தீ ஜோதி பிரபஞ்சத்தை அதிர வைத்தது. அந்த ஒளி யாருக்கும் சொந்தமானது அல்ல. இரண்டு பிரம்மாண்ட சக்திகளின் சங்கமம். அதே தீ ஜோதி ஆறுமுகம் கொண்ட ஒரு தெய்வீக வடிவமாக பிறந்தது. தேவர்கள் அனைவரும் வியந்தனர். அந்த ஒளியைக் கண்டு பிரம்மதேவர் கூறினார், இவன் தெய்வ படைகளின் தலைவன். இவன் உலகத்தை காக்க பிறந்தவன். அவனே முருகன். அவனது ஒளி பாய்ந்த திசைகளில் காலம் நின்றது. யுகங்கள் அனைத்தும் அவரை வணங்கின. அந்த ஜோதி பின்னாளில் தந்தலை மலையை தேர்ந்தெடுத்து தியானிக்க வேண்டும் என்ற ஒரு பிரபஞ்ச கட்டளையுடன் அந்த தீஜோதி பிறந்தது. முருகனுக்கு ஆறு முகங்கள் ஏன் என்ற கேள்வி இருக்கின்றது. அதற்கான விளக்கங்கள், ஒவ்வொரு முகத்திற்கும் ஒரு பிரபஞ்ச அர்த்தம் உண்டு. முதல் முகம் ஞானம், இரண்டாவது முகம் தைரியம், மூன்றாவது முகம் அன்பு, நான்காவது முகம் கருணை, ஐந்தாவது முகம் யுத்த சக்தி, ஆறாவது முகம் தியானம். ஸோ இந்த கலியுகத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கும் தந்தலை முருகனின் ஆறாவது முகம் தியான முகம்.
இந்த ஆறு முகங்களும் சேர்ந்தே ஒரு முழுமையான தெய்வ சக்தி உருவாகிறது. திருக்கார்த்திகைகள் முருகனை பார்த்தபோது ஆறு முகங்களின் ஒளி ஒன்று சேர்ந்து ஒரே பிரபஞ்ச வடிவமாக பிரகாசித்தது. அந்த ஒளியின் அதிர்வுகள் தெற்கே உள்ள ஒரு மலையை நோக்கி சென்றன. அந்த மலைதான் தந்தலை மலை. அப்பொழுது ரிஷிகள் உணர்ந்தனர், முருகனின் தியான ஒளி இந்த மலையை நாடுகிறது. அசுரர்கள் பேரழிவை ஏற்படுத்திக் கொண்டிருந்த காலம் தொடங்கியது. சூரபத்மன் சக்தி நாளுக்கு நாள் அதிகரித்தது. தேவர்கள் சாந்தமற்று இருந்தனர். இந்திரன் ரிஷிகளிடம் வந்தார். முருகன் உலகை காக்க வர வேண்டும். அவர் தானம் செய்ய வேண்டிய இடம் எது? ரிஷிகள் ஒரே வார்த்தை சொன்னார்கள், தந்தலை மலைதான். இந்திரன் ஆச்சரியப்பட்டார். அவர் கேட்டார், ஏன் அவ்விடம் அந்த மலையை தேர்ந்தெடுக்கிறார்? ரிஷிகள் பதிலளித்தார்கள், அந்த மலைக்குள் முருகனின் ஒளியை ஈர்க்கக்கூடிய ஒரு ரகசிய சக்தி நூற்றாண்டுகளாக உள்ளது. அதனால் தேவர்கள் அனைவரும் முருகனை தந்தலை மலைக்கே அழைத்துச் செல்ல வேண்டும் என்று தீர்மானித்தனர். அந்த நாளிலிருந்து முருகன் மற்றும் தந்தலை மலை பிரிக்க முடியாத தொடர்பை பெற்றன. திருக்கார்த்திகை தேவிகள் ஆறு வடிவமாக முருகனை பராமரித்தார்கள். ஒரு நாள் அவர்கள் தந்தலை மலையில் வந்து அங்கே ஜோதி பூஜையும் செய்தனர். அந்த ஜோதி அவ்வளவு ஆழமானது, அது பாறைகளுக்குள் ஊடுருவிச் சென்று ஒளி விதை போல் பதிந்தது. இதற்கு பெயர் கார்த்திகை ஜோதி பிணைப்பு. இந்த ஒளி பின்னாளில் முருகன் தியானிக்கும் போது பெரும் ஒளி வெடிப்பாக மலையை ஆட்கொண்டது. ஆகவே கார்த்திகைகளில் முதலில் தந்தலை மலையை புனிதப்படுத்தி அதை முருகனுக்கான தியான அஸ்தானம் ஆகமாக மாற்றினர். அரிய பௌர்ணமி இரவு. மலை முழுவதும் வெண்மையான ஒளியில் மிதந்தது. திடீரென வானில் ஆறு ஒளிக் கற்றைகள் தோன்றின. அவை இணைந்து ஒரு அற்புதமான தெய்வ வடிவமாக இறங்கின. அதுதான் தந்தலை முருகன். முற்றிலும் திகழ்ந்த ஒளி வடிவம். ஆறு முகங்கள், பன்னிரண்டு கண்கள், ஸ்கந்த நாதம். முருகன் இறங்கும்போது மலை முழுவதும் அதிர்ந்தது. அந்த நேரம் இலைகள் அசைவதை கூட நிறுத்தின. காற்று சத்தம் செய்யாமல் நின்றது. சிறு உயிர்களும் கூட முருகனுக்கு தலை குனிந்து வணங்கின. முருகன் தனது வலது காலால் முதல் முறையாக தந்தலை மண்ணை தொட்டார். அந்த இடம் சிவ, சக்தி, குமார சக்திகள் மூன்றும் ஒரே புள்ளியில் இணைந்த புனித புள்ளியாக மாறியது. முருகன் இவ்வாறு கூறினார், இனி இந்த மலை என் தியானத்தலம், உலகிற்கு ஒளி தரப்போகும் இடம். அந்த தருணம் முதல் தந்தலை மலை முருகன் தியானத்தின் உச்ச சக்தி காலம். தந்தலை மலையில் முருகனின் தியான யுகம். முருகன் தந்தலை மலைக்கு சென்ற நாள் மலையின் காற்று தானாகவே நிறுத்தி கொண்டது. அது முருகனை கண்ட அச்சமல்ல, அது பக்தியின் ஆழம். முருகன் உச்சியில் அமர்ந்து சமஸ்த பிரபஞ்ச சக்திகளையும் ஈர்த்தார். அவரது ஸ்தானம் எளிமையானது. ஒரு பாறை மேல் தியான ஆசனத்தில் கவனமாய் அமர்ந்தார். அந்த பாறை இன்று கூட மரணம் வரைக்கும் தியானத்தின் சக்தி தரும் தியான பாறை என்று சித்தர்கள் அழைப்பதும் அதுவே.
முருகன் முதன்முறையாக கூறினார், இங்கு நான் செய்யும் தியானம் யுகங்களின் விதியை மாற்றும். முருகன் தியானத்தில் அமர்ந்ததும் மலையைச் சுற்றி நாகதேவர்கள் எட்டு திசைகளிலும் காவலராய் நிறுத்தப்பட்டனர். அவர்கள் மிக சக்தி வாய்ந்த நாகர்கள். அந்த நாகர்கள் யார் என்றால் அனந்தன், வாசுகி, தசகன், கர்கோடகன், பத்மன், மகாபத்மன், கூகன், சங்குபாலன். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையினை காத்தனர். அவர்கள் அனைவரும் ஒரே வார்த்தை கூறினார்கள். முருகன் தியானம் செய்யும் போது இந்த மலைக்குள் யாரும் பிரவேசிக்க முடியாது. நாகர்களின் ஒளி வட்டம் மலையை ஒரு தெய்வீக கவசமாக சூழ்ந்தது. இந்த கவசம் இன்று கூட ரிஷிகள், யோகிகள், சித்தர்களால் தொலைநோக்கில் காணப்படுகிறது. தந்தலை மலையின் உச்சியில் முருகன் கண்களை மூடினார். ஒரு கணம் கூட நாம் புரிந்து கொள்ள முடியாத அளவு ஆழமான பிரணவ ஒலி பரவியது. அது அவர் உச்சரித்தது ஓம். அந்த ஒலி மலையின் உள்ளே புகுந்து பாறைகள் அதிரச் செய்தது. குளங்களின் நீர் வட்டமிட்டு அதிர்ந்தது. மரங்கள் தலையணிந்தது போல அடங்கி நின்றன. அந்த ஒலி சிவபெருமானின் நாதம், சக்தியின் அலை, குமாரசுவாமியின் உயிர்மூச்சு என்ற இந்த மூன்றும் ஒன்றான ஜோதிநாதம். இந்த தியானத்தின் ஒளி துளி கூட மனிதரின் கர்மத்தை அழிக்கும் என்று சித்தர்கள் பின்னாளில் கூறினர். ரிஷிகள் ஒரு அசாதாரணமான ஜோதி வெடிப்பை கண்டனர். அதாவது முருகன் தியானம் ஆழத்தில் சென்றபோது ரிஷிகள் தந்தலை மலையின் அடிவாரத்தில் அமைதியாக நின்றார்கள். அந்த நேரத்தில் ஒரு அற்புதம் நடந்தது. உச்சியில் இருந்து ஆறு தங்க ஒளி கற்றைகள் வெடித்து வெளிப்பட்டது. அது சாதாரண ஜோதி இல்லை, பிரபஞ்சத்தை வெப்பமூட்டும் ஒளி. ரிஷிகள் பார்வை இழந்தனர். அவர்கள் குரல் தடுக்கப்பட்டது. அந்த ஒளியில் ஆறு முகங்கள் தெளிவாக காட்சியளித்தன. ரிஷிகள் வியந்து கூறினர், இது தியானத்தின் சக்தி அல்ல, இது பிரபஞ்சத்தின் தெய்வீக உடை மாற்றம். இந்த ஜோதி வெடிப்பே பின்னாளில் முருகனின் ஆறு முகங்கள் பூமியில் வெளிப்பட்ட முதல் தருணம் என்று கருதப்பட்டது. அந்த இரவு தந்தலை மலையில் மிக விசித்திரமான சம்பவம் நடந்தது. ரிஷிகள், யோகிகள், தேவர்கள் அனைவரும் கவனமாய் கேட்டனர். மலையின் காற்று தானாகவே ஒரு தியான மந்திரத்தை உச்சரித்தது. காற்று நிசப்தமாய் சொன்னது, ஸ்கந்தா, ஸ்கந்தா, ஸ்கந்தா. முழு மலையும் அந்த நாதத்தை ஒளி நாதமாக திருப்பி முருகனின் தியானத்துக்குள் சேர்த்தது. இது சாதாரண காற்று ஒலி அல்ல. இது மலையும் முருகனும் உரையாடும் மொழி. ரிஷிகள் அந்த இரவை குறிப்பிட்டனர், மலை உயிருடன் பேசும் நாள். முருகன் தந்தலை மலைக்கு பரவிய நாள். அந்த நாள் முதல் தந்தலை மலை ஸ்கந்தநாதத்தின் புனித தலம் என்று நிலை பெற்றது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தந்தலை முலை அதாவது தந்தலை மலை பற்றின முழு டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நீங்கள் எல்லாருமே என் கூட சேர்ந்து இன்ட்ரெஸ்டிங்காக அப்படியே பயணம் செஞ்சுருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தந்தலை முருகனை பற்றின டீட்டெயில்ஸையும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸும் வியூவர்ஸும் நல்ல விஷயத்தை நாலு பேருக்கு எடுத்து சொல்லுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ நம்ம நாளைக்கு இன்னொரு டாப்பிக்கில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் friends. Bye bye, thank you all my friends.